நேர்மையான எறும்பு. ஒரு காட்டில் ஒரு சிறிய எறும்பு வாழ்ந்து வந்தது. அது தினமும் கடினமாக உழைத்து தனக்குத் தேவையான உணவை சேகரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள், ஒரு பெரிய தேனீக்கள் கூட்டம் அந்த காட்டுக்கு வந்தது. அவை அங்கு வாழ்ந்து வந்த வனவாசிகளின் பண்ணையில் தேன் சேகரித்தன. ஒரு சிறிய எறும்பு அந்த தேனை பார்த்து சாப்பிட ஆசைப்பட்டது. ஆனால் அதை திருட நினைக்கவில்லை. அதே நேரம் ஒரு முயலும் அந்த பண்ணைக்கு வந்து தேனை திருட முயன்றது. ஆனால் தேனீக்கள் கடித்து அதை விரட்டின. இதைக் கண்ட எறும்பு, முயற்சியும் நேர்மையும் இருந்தால் தேவையானதை நாமே பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணியது. அந்த வருடம் எறும்பு களைப்பாக இருந்த தேனீக்களுக்கு உதவி செய்தது. அதை பாராட்டி தேனீக்கள் எறும்புக்காக சிறிது தேனை தானமாக கொடுத்தன. இந்த கதையின் நீதி: இந்த கதையின் மூலம் நாம் எல்லோரும் நேர்மையாகவும் கடின உழைப்புடனும் இருந்தால் நமக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும்.